நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரை வெற்றிகரமா நம்ம அன்னபூர்ணி கூட சேர்ந்து கரெக்டா நம்ம நாகு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, குட்டி குட்டி பிரச்சனை. நாகோ மனசுல பட்டத்தை பட்டுன்னு உடைச்சு விட்டுருவாங்க. அதுதான் அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை. நேர்மையா இருக்கிறவங்க என்னைக்குமே பட்டு பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. அது போலதான் நம்ம நாகு. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம தான் உயிர் புருஷனுக்கு உயிர் போற நிலைமையில காசு கேட்டு ஒருத்தர் காசு கொடுக்க தயாரா இல்ல. ஏன் விஜயே ஒரு பக்கம் வரல. அவருக்கு எப்பப்ப மல்லி தேவையோ அப்பப்ப கூட்டுக்கிறாரு. வெண்பாவுக்கு ஒரு பிரச்சனைமா மல்லியை கூட்டினாரு. இப்ப சொத்து எல்லாமே இழந்துட்டு இப்ப பொண்டாட்டியே கெதின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி கூட வந்திருக்காரா. அவருக்கெல்லாம் என்ன நான் சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லா டைமும் ஒரு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி கிட்ட பேசினு இருக்காங்க. இதை பார்த்து விஜய் மனசளவில் நொடிஞ்சு போயிடுறாங்க. என்னடா இந்த அளவுக்கு நம்மளை பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு மல்லிகிட்ட மன்னிப்பும் கேட்கிறாரு. மல்லிக்கு இருந்து கொஞ்ச நேரம் இருந்து கவனிக்கிறாங்க. கரெக்டா நாகு பேசினுக்கிறத உடனே போயிட்டு என்னக்கா என்னக்கா பேசினு இருக்க, நான் எங்க என் புருஷனுங்க இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா, இப்பே சொல்லுங்க, நான் இந்த வீட்டை விட்டு போறேன், இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், என் புருஷனை மனசு நோக்கிற மாதிரி பேசுனீங்க அவ்வளவுதான், நான் இப்பே கிளம்புறேங்க, வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேக்கெல்லாம் தூக்கின்னு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பார்க்கணும் நம்ம நாகு கதறி கதறி அழுறாங்க. தோ பார் மல்லி, நான் அவரை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லலை, உன்னோட அருமையை தான் நான் சொன்னேன். மற்றபடி நான் கஷ்டப்படு அந்த நேரத்தில் எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். நீ வந்து வீட்டை விட்டு வெளியே வர ஒரு ஒரு நாளும் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உன்னை வீட்டை விட்டு துரத்துற போதும் நீ கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்து நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட தெரியுமா, ஒவ்வொரு நாளும் அணு அணுவாக கஷ்டப்படுத்த அது எல்லாமே அவருக்கு தெரியுமா சொல்லு பார்க்கலாம். அந்த விஷயமெல்லாம் அவருக்கு தெரியாதுல்ல. அந்த நேரத்தில் உனக்கு கை கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்துல தான் பேசினேன். மற்றபடி அவரால் எனக்கு பிடிக்காம இல்லை, அவரு ரொம்ப நல்லவர். அவங்க அக்கா பேச்சை கேட்டேன்னு எந்த உண்மையும் தெரியாம அறியாம தான் இத்தனை நாள் இருந்தாரு. மற்றபடி நான் பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. ஐயோ நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கறீங்க, நான் தான் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். அந்த அளவுக்கு அக்கா பேச்சை கேட்டேன்னு அக்கா தாசனா இருந்திருக்கேன் இவ்வளவு நாளா நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உண்மைதான், இதுக்கு மேல அப்படி இருக்க மாட்டேன். எங்க அக்காவை அம்மா போல நினைச்சு அவங்கள வேற லெவல்ல மனசுக்குள்ள வச்சுன்னு இருந்தேன் கொடி கட்டி. ஆனா அவங்க எல்லாத்தையும் ஒரு பக்கம் சுக்கு நூறா இடிச்சுட்டு என்ன ரொம்பவே கதற விட்டாங்க. இதுக்கப்புறம் நான் இந்த பிரச்சனையை இப்படியே விட மாட்டேன், இதே போல நடக்கும்னு சொல்லிட்டு யாருக்கும் வாக்குறுதி தர மாட்டேன். கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் திருப்பி அடிப்பேன், திருப்பி அடிக்க வேண்டிய தருணம் வரதான் போகுது, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல பாபு இருந்துன்னு எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிருக்காரு. அதில் வந்து இப்போ நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வருது, நிறைய தவளையெல்லாம் போகிறாங்க. நம்ம விஜயும் கூட போறாரு. ஏன்னா வீட்டில் சும்மா இருக்கிறது கூட எல்லாம் போலாமேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இன்னும் நிறைய பெரிய பெரிய கான்ட்ராக்ட் எல்லாம் அசால்ட்டாக பிடிச்சி எப்படி பேசி கிளைண்ட்டு கிட்ட அப்படியே சும்மா அசால்ட்டாக பேசி ஒரு பக்கம் நல்ல ரேட் வரும், இங்கே இந்த இடத்துல நல்ல பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல புது புதுசாக என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே சும்மா இன்ச் பை இன்ச் அவர் சொல்ற போது அவங்க கேட்டு ஓகே நீங்கள் சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு புரோக்கர் கமிஷன் 1 lakh தந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த இது பண்றாங்க. ப்ராஃபிட் மட்டுமே 10 lakhs வருதுங்க இவங்களுக்கு. பரவாயில்லையே ஒரே சந்தோஷம் நம்ம பாபுக்கு. வீட்டை வந்து மாப்பிள்ளைய பத்தி புகழ்ந்து புகழ்ந்து தள்ளுறாரு. அவர் வந்து பேசுற பேச்சை பாத்துக்கணுமே, அப்படியே சும்மா கிளைண்ட்டுகளை பேசுற போது கிளைண்ட் எல்லாம் ஆச்சரியத்தை அப்படியே சும்மா மெய்சிலிருந்து போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஆளை தான் நாங்கள் தேடி வந்தோன்ற மாதிரி உடனே எங்க கிட்ட வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி எங்க இருந்தாலும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஃபியூச்சர்ல எப்படி வரும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணக்கை போட்டு வச்சதெல்லாம் அசால்ட்டா விஜய் சார் ஒரே செகண்ட்ல பார்த்ததும் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி ஒரு டேலண்ட் இருக்கிற பர்சன் இதுல ரொம்பவே ரேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே நம்ம விஜய் இருந்து அந்த இடத்துல இருந்து வந்துடுறாரு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஃபியூச்சர் இடம் இன்னும் 2-3 இடமெல்லாம் சேல்ஸ் பண்ணி எப்படி இருந்தாலும் ஒரு 50 lakhs சேர்த்துறாங்க. இப்போ நம்ம பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கிறாரு. உடனே மாப்பிள்ளை இது எல்லாமே உங்களுக்கு தான் மாப்பிள்ளை, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு பக்கம் பார்த்தோன்னா அது ஒரு பக்கம் பிசினஸ்ல இன்வால்வ் ஆறாரு. இதை தெரிஞ்சுதான் அப்படியே சும்மா அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிறவங்கெல்லாம் கத்தி கலங்குது ஒரு பக்கம். ஐயோ என்னடா விஜயா இன்வால்வ் ஆகிறாரா, அவர் வந்தாரானா அவ்வளவுதான், பிசினஸ்ல தூக்கி முழுங்கிட்டு போயினே வந்துருவாரு எல்லாரையும். இப்ப என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம், பரபரப்பான ஒரு தொடரா நம்ம மல்லி தொடர் சர்ன்னு போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்ன நல்லா பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே. கடவுளே நீதான்ப்பா காப்பாத்தணும், கர்த்தரே உனக்கு என் மேல கருணை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கருணையை கேட்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நான் ரெடி தான் வர்றப்பா அந்த மாதிரி மல்லி ஒரு பக்கம் வராங்க அவங்களோட பிஸ்னஸ் ஸ்டைலோட. அதாவது கேன்டீன், நம்ம விஜய் வைக்கிற கம்பெனி, அதில் கேன்டீன் எல்லா பொறுப்பும் நம்ம மல்லி தாங்க. அதுலேருந்து ஒரு ப்ராஃபிட் எடுக்கணும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் நம்ம லோ இதுலேருந்து போகும்போது நாம எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட்டை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா இது கேன்டீன் வேற யாருக்கெல்லாம் போகிறதுக்கு இவங்களுக்கே வரல ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ப்ராஃபிட் மட்டுமே மந்த்லி 1 lakh வருது கேன்டீன்ல, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ப்ராஃபிட். மறுபக்கம் கம்பெனில இருந்து 2 lakh வருது, பரவாயில்லையே, இதை விட வேற என்ன வேணும், எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்டு 2 lakh லாபம். சரி இதை வச்சு அப்படியே க்ரோத் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அடி வாங்க, அடி மட்டத்துலேருந்து அப்படியே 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 ஸ்டேஜ் ஒரு பக்கம் இந்த சூரிய வம்சம் படத்துல வருது அந்த மாதிரி அப்படியே சும்மா ஒரு பஸ் வாங்கி அப்படியே சும்மா பல பஸ்ஸாக காட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரே கனவுல எல்லாமே முடிச்சு விட்டுறாங்க. அடுத்து நம்ம ராஜேஸ்வரி பார்க்கணுமே, என்னோட அது இவன் இந்த அளவுக்கு வந்துட்டான், டே தம்பி நான் பண்ணதெல்லாம் தப்புல என்ன மன்னிச்சிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அதை பார்த்ததும் நம்ம விஜய்க்கு வருது பாருங்க கோவம், தவிட மேல பலா பலா பலான்னு விடுறாங்க அடி. ஏன்டே என்கிட்ட இருந்ததெல்லாம் பிடுங்கிட்டு திருப்பி என்கிட்ட இருக்கிறத பிடுங்கின்னு போலான்னு வரையா, இந்த வீட்டோட ராணி எல்லாமே மல்லி தான், மல்லியை கேட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இனிமே மல்லி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணுமே ராஜேஸ்வரிக்கு பொத்திக்கிட்டு எரியுது ஒரு பக்கம், ஐயோ என்ன நடக்கூடாதுன்னு நினைச்சனோ அதே நடக்குதே, மண்டை சூடாவதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. சூடாகணும் ஆகணும், அதுக்காக தானே இத்தனை நாள் நாங்கள் காத்துன்னு இருந்தோம், ஆகட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் போகட்டும்னு போயினே இருப்போம். அப்பதான் நாம ஒரு பக்கம் ஜம்முன்னு ஜமாயா போக முடியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.